சபரிமலைக்கு ayyappa பக்தர்கள் தரிசனம் மேற்கொள்ள போகும்போது தென்னம்பிள்ளையை எடுத்துட்டு போவாங்க. இந்த தென்னம்பிள்ளையை எல்லாரும் எடுத்துட்டு போகலாமா? இந்த தென்னம்பிள்ளையை எதற்காக எடுத்துட்டு போகிறாங்க? இதை எடுத்துட்டு போகிறதற்கான அர்த்தம் என்ன அப்படின்ற தகவல்களை பார்க்கலாம். இது கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. கார்த்திகை வந்தால் சபரிமலைக்கு மாலை போடும் பழக்கம் இன்று வரை இருந்துட்டுருக்கு. அப்படி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் யாத்திரையின் போது தென்னம்பிள்ளையை எடுத்துட்டு செல்வாங்க. அதுக்கப்புறமா எருமேலிப்பேட்டை துள்ளல், இது என்னது இப்படின்ற வார்த்தை ayyappa பக்தர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது என்ன விளக்கம் அப்படின்றத தெரியலாம். முதல் முறை தொடங்கி ஒவ்வொரு முறையும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளும் போது ஐயப்பமார்களுக்கு பல விதமான மன மாற்றங்கள் ஏற்படும். இதன் காரணமாக ayyappa பக்தர்கள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணங்கள் அகன்று நல்ல குணங்கள் துளிர்க்கும். ஐயப்பமார்கள் அவங்க கிட்ட இருந்த ஐஞானங்களை துறந்து மெய் ஞானத்தை அடைகிறாங்க. இதன் மூலம் அவர்களது பழைய பிறவியை துறந்து புதிய ஜென்மம், புனர்ஜென்மம் பெறுறாங்க. தென்னையை நாம் மனித இனத்திற்கு இணையாக தான் சொல்கிறோம். அதனால தான் அதை நம்ம thennam pillai அப்படின்னே சொல்கிறோம். மறுபிறவி எடுப்பதை குறிப்பதற்கே தென்னம்பிள்ளையை எடுத்துட்டு போய் அங்கே நடுறோம். இதற்காக தான் சபரிமலையை செல்லும் போது தென்னம்பிள்ளையை எடுத்துட்டு போகிறாங்க. அப்போ தென்னம்பிள்ளையை யார் வேணாலும் எடுத்துட்டு போகலாமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. சபரிமலையில் யார் வேண்டுமானாலும் தென்னம்பிள்ளையை நட முடியாது. இதற்கு தொடர்ந்து 18 வருடம் மகர ஜோதி தரிசனம் செய்திருக்கணுமா. இப்படி தரிசனம் செய்தவங்க மட்டும்தான் இந்த தென்னம்பிள்ளையை நட வேண்டும் அப்படின்றது ஐதீகம்.